Chennai பாம்பு பண்ணை இது guindy சிறுவர் பூங்காவுக்கு அடுத்து உள்ளது. அங்கிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் இடைவெளியிலே இங்கு இந்த guindy Chennai பாம்பு பண்ணை உள்ளது. இந்த பாம்பு பண்ணையில் முன்பு guindy சிறுவர் பூங்காவில் நீங்கள் யானையை காற்றில் பார்த்திருப்பீர்கள், கோயிலில் பார்த்திருப்பீர்கள், ரோட்டில் பார்த்திருப்பீர்கள், இரும்பில் பார்த்திருக்கிறீர்களா? இதோ பாருங்கள், இரும்பு வேஸ்ட்டுகளை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு இரும்பு யானை. இதோ சென்னை பாம்பு பண்ணைக்குள் நாம். இங்கு பெரிய மலைப்பாம்புகள், அதிகப்படியாக மலைப்பாம்புகள் ஏகப்பட்ட உள்ளன. இவைகள் மனிதனை விழுங்கிவிடும் ஆபத்துள்ள பாம்புகள். இந்த பாம்புகளுடன் மிகவும் தூரத்தில் தான் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இதோ பாருங்கள், இந்திய வகை மலைப்பாம்பு. இந்த மலைப்பாம்புகள் ஓரளவுக்கு கண்ணுக்கு தெரியும். ஆனால் வெளிநாட்டு பாம்புகள் கலரே மண் போல் இருக்கும். அடுத்து இந்திய வகை நல்ல பாம்பு, பேருதான் நல்ல பாம்பு. இவளா இதோ பாருங்கள், கட்டுரியான். அதற்கு பின் ஆமை. இந்த ஆமைகள் நீண்ட நாள் வாழக்கூடியது. தண்ணீரிலே இந்த ஆமை தண்ணீரிலே இருக்கும் தண்ணி உப்பு உவர்ப்பு தொகைக்கு வந்துவிடும். இதனுடைய கழிவுகள் அந்த இதை ஏற்படுத்திவிடும். அடுத்த பாருங்கள், இது ஒரு நல்ல பாம்பு. எவ்வளவு நீளம் பாருங்கள். இவைகளெல்லாம் மிகவும் விஷத்தன்மையுடையவை, கொடியவை. இதுபோல் டப்பா வேஸ்ட்டுகளில் போய் அடைந்து கொள்ளும், நமக்கு தெரியாது. அடுத்து கட்டுவிரியான். உலகத்தில் உள்ள இரண்டாவது அதிக விஷமுள்ள பாம்புகளில் இந்த கட்டுவிரியான் தான் மிகவும் விஷமுள்ளது, கொடியது. இந்த கட்டுவிரியான் பாம்புகள் கடித்தால் ஆபத்து அதிகம். இதேபோல் ஏராளமான பாம்புகள் உள்ளன. நல்ல பாம்பு, சுருட்டல் பாம்பு கேள்விப்பட்டிருக்கலாம். மரங்களில் சுருண்டு இருக்கும். இந்த வகை பாம்புகள் மரத்தில் இருப்பதே தெரியாது, எளிதில் மனிதரை கடித்துவிடும். ஆனால் விஷத்தன்மை குறைவுதான் என்றாலும் ஆபத்தானவைகள். இவைகளால் நல்ல பாம்பு பேருதான் நல்ல பாம்பு, ஆனால் கடித்தால் அவ்வளவுதான், அவ்வளவு விஷம். மற்ற வகை பாம்புகள் நிறைய இருக்கின்றன. இவைகள் விஷத்தை முகத்தில் உமிழ்விடும். இப்படி உமிழும் விஷம் நமது கண்ணில் பட்டால் ஆசிட்டு போல் கண் போய்விடும். ஏகப்பட்ட பாம்புகள் விஷத்தன்மையுடையவை. யாரும் கை வைத்து தொட்டுவிடக்கூடாது இந்த பகுதிகளை என்று எச்சரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் பாம்புகள் உயிருடன் இருக்கின்றன, பார்ப்பதற்குத்தான் படுத்திருப்பது போல் தெரியும். இதோ பாருங்கள், சாரை பாம்பு. இது இந்திய வகை, தமிழகத்தில் அதிகம் காணப்படும். பாருங்கள், ஒரு பானைக்குள் எத்தனை பாம்பு, இவ்வளோ பாம்புகள் ஒளிந்திருக்கின்றன. இவைகள் கூட்டம் கூட்டமாகத்தான் வாழும். கா சாரை பாம்பு. அடுத்து மண்ணுளி பாம்பு. தலையை மட்டும் வெளியே தெரியும், உடலெல்லாம் மண்ணுக்குள் பதித்து கொள்ளும். இந்த வகை பாம்புகள் தடை செய்யப்பட்டுள்ளது. இவற்றை பிடிக்கவோ விற்பனை செய்யவோ அரசாங்க தடை உள்ளது.
தண்டனையும் உள்ளது. மலைப்பாம்பு, குட்டி மலைப்பாம்புகள் தனியாக வைக்கப்பட்டுள்ளன. இவைகள் மிகவும் குட்டியாக இருப்பதால் அந்த பாறை மீது ஏறி அமர்ந்து கொண்டுள்ளன. சுருண்டு படுத்து கிடக்கின்றன. இந்த பாம்பு நீங்கள் அதிகம் பார்த்திருக்க மாட்டீர்கள். மஞ்சள் நிற பாம்பு. இதுபோ இது போன்ற பாம்புகள் காண்பது மிகவும் அரிது, அரிதிலும் அரிது. நாங்கள் இதுவரை இப்படி ஒரு மஞ்சள் நிற பாம்பை இவ்வளவு நீளமாக பார்த்ததில்லை. எவ்வளோ பெரிய பாம்பு என்று பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் இது படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு கல்விக்கான, ஆராய்ச்சிக்கான, பாதுகாப்புக்கான ஒரு வழிகாட்டல் தான் இந்த இடம். இதேபோல் முதலைகள் நீண்ட நாள் வாழக்கூடிய உயிரினங்களில் முதலையும் ஒன்று. இதனுடைய எடை பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு கிலோ இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வரப்பட்ட இந்த முதலை தற்பொழுது அதற்கு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் இருக்கும். நீண்ட நாள் வாழும், நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழக்கூடிய முதலை. ஆனால் சிலை போல், கல்லில் செதுக்கப்பட்ட சிலை போல் இருக்கின்றது. ஆனால் ஆபத்தானவை. ஆடாமல் அசையாமல் எவ்வளவு நேர நாளும் இந்த முதலைகள் இருக்கும். அருகில் சென்றுவிட்டால் அது வேலையை காட்டிவிடும். ஆதலால் மாணவர்கள் இங்கு செல்பவர்கள் பாம்பு பண்ணை கூண்டை தொடுவதோ அல்லது முதலை பண்ணை போன்ற இடங்களில் ஏறி நிற்பதோ தவறு. ஏனென்றால் இவைகள் சில அடி தூரம் வரை தாவக்கூடிய சக்தி படைத்தவைகள், ஆபத்தானவை. ஆதலால் கண்டு ரசிக்கலாம். இதற்கு விளக்கங்களும் மியூசியமும் உண்டு. நீங்கள் அங்கு சென்று குறிப்பெடுத்துக் கொள்ளலாம். இது அறிவுத்திறனை பெருக்கிக் கொள்ளக்கூடிய கல்வி படிக்கும், ஸ்கூல் படிக்கும் மாணவர்களுக்கான இடம். நீங்கள் வாங்கள். பத்து ரூபாய் தான் டிக்கெட், மிகவும் குறைவு கட்டணம். பத்து ரூபாய் டிக்கெட். நீங்கள் தாம்பரத்திலிருந்து பிராட்வே செல்லும் இருபத்தொன்று ஜி பஸ்ஸில் ஏறினால் வாசலிலே இறங்கிவிடலாம். அந்த செலவும் மிகவும் குறைவு. ஆதலால் படிக்கும் மாணவர்கள் இது போன்ற இடங்களுக்கு சென்று தங்களுடைய கல்வித்திறனை கூட்டிக் கொள்ளலாம். இதோ வாருங்கள் காட்சிகம். இங்கு இறந்து போன பாம்புகளை பாடம் பண்ணி வைத்திருக்கிறார்கள் பாட்டிலே. நீங்கள் இதையும் பார்க்கலாம். இங்கு குறிப்புகள் பல அடங்கிய புத்தகங்களும் உள்ளன. ஆதலால் இந்த பாம்பு பண்ணைக்கு வருகை தருவது கல்விக்கான வருகையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும்.